ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி பார்க்க போகிறோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சிறுபருப்பு வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இதுக்கு சைடிஷ் தேங்காய் சட்னியும் பூண்டு சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா சாம்பார் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த தோசை ரெசிப்பியை ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ முழு பாசிப்பருப்பை 300 கிராம் நான் எடுத்துருக்கேங்க. அது ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அது கூடவே இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கிறேன், 3 பச்சை மிளகாய். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் அதிகம் சாப்பிட்றவங்க இன்னும் கூட 2 பச்சை மிளகாய் நீங்கள் கூட போட்டுக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழை சேர்க்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பருப்பு வகைகள் எப்பயுமே நம்ம அரைக்கும் போது அந்த பருப்பினுடைய வாசனை வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமான அளவு அதில் தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கல்லுப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து அரைக்கும் போதே கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம பாசி பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ 300 கிராம் நம்ம பருப்பு போடுறோம் அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சுவைக்கு ஏற்ப நம்ம சேர்த்து போட்டுக்கணுங்க. தயிர் வந்து பெரிய கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 100 கிராம் தயிர் இருந்ததுன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்த்து நீங்கள் தோசை ஊற்றும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பச்சோடா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து அரிசி மாவு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே அரிசியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட மாவாக இருக்கிறதுனால நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டேன். நீங்கள் கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் சேம் 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க அரிசி மாவு. நம்மளுக்கு அப்போ தான் பச்சை பயிறு தோசை வந்து நல்லா முருகலாக வருங்க. ரவையும் அரிசி மாவும் சேர்க்கும் போது நல்லா முருகலாக வரும். இப்போ அரிசி மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தோசைக்கல் நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. நல்லா அந்த புளிப்பு தன்மை வந்துடும் நம்மளுக்கு மாவில். அதன் பிறகு வந்து தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ தோசையை ஊற்றிட்டு நல்லா மெலிசாக தேய்ச்சி விடுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
இப்போ ஆயில் சேர்த்துட்டு தோசையை நல்லா சிம்மில் வச்சு வேக வைங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மிதமான சூட்டில் வைங்க. பாருங்கள், தோசை ஒரு சைடு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நம்மளுக்கு தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், பூண்டு வந்து கூட 2 பல் வச்சுக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு சட்னி பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், உப்பு போட்டு அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்து நல்லா வதக்கிட்டு அதன் பிறகு வந்து பூண்டு சட்னி ரெடி பண்ணிக்கணும். இப்போ தோசையை ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான முழு பச்சைப்பயிறு தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தியானது. இந்த பருப்புனுடைய வாசனையே இதில் கொஞ்சம் கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அதில் கொத்தமல்லி போட்டு அரைச்சிருக்கோம், அந்த ஃப்ளேவர் தான் இதில் வரும் நம்மளுக்கு. அதனால் டேஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ உடலுக்கு ரொம்பவும் ஆரோக்கியம் தரக்கூடிய முழு பாசி பருப்பில் நம்ம இன்றைக்கி தோசை ரெசிபி பார்த்துருக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்லா முருகலாக வேக வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குதுங்க தோசை. இதுக்கு நீங்கள் சைடிஷாக வந்து சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை நான்வெஜ் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த முழு பாசிப்பருப்பு வந்துங்க வெஜ்ஜு ஈரல் அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போ ஆட்டில் வந்து நம்ம ஈரல் சாப்பிட்டா நம்மளுக்கு எந்த அளவுக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தோ அது வெஜ்ஜில் வந்து நம்மளுக்கு இந்த முழு பாசிப்பருப்பில் இருக்குது அப்படின்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த முழு பாசிப்பருப்பை அடிக்கடி வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த முழு பாசிப்பருப்பு கூட வந்து நம்ம கம்பு கலந்து நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்குங்க. அரிசி கொஞ்சமான அளவு உளுந்து சேர்த்து நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. இது டயட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உடம்பு வந்து குறையும், அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வந்து இது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி கிடையாது, மந்த்லி டைமில் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி சாப்பிட்டிங்கன்னா ரிசல்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைக்குமே ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே வந்து கொத்தமல்லி தழை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் இந்த தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.